வணக்கம் மக்களே, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க jaiswal? மேட்சே உங்களால போயிடுச்சு, தயவு செஞ்சு நீங்க ஊருக்கு கிளம்புங்க அப்படின்ற மாதிரி தான் இப்ப ரசிகர்கள் ஜெய்ஷ்வாலை திட்டி தீர்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன நடந்துச்சு அப்படின்றத பத்தி இந்த வீடியோல டீடைல்டா பார்க்கலாம். இங்கிலாந்துக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில இந்திய அணி தோல்வியை நோக்கி போயிட்டு இருக்காங்க. இந்த நிலையில இந்திய வீரர் jaiswal முக்கியமான கேட்ச் ஒன்ன தவற விட்டு இருக்கிறது ரசிகர்களிடையே கடுப்படைய செஞ்சிருக்குது. ஐந்தாவது நாள் ஆட்டத்துல இங்கிலாந்து அணி மேலும் முன்னூத்தி ஐம்பது ரன்கள் எடுக்க வேண்டும் அப்படின்ற நிலையில களமிறங்கினாங்க. இந்திய அணி பத்து விக்கெட்ஸ் வீழ்த்த வேண்டிய கட்டாயத்துல இருந்தாங்க. இதனால போட்டி விறுவிறுப்பா அமையும் அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்த்தாங்க. ஆனா இந்திய அணி வழக்கம் போல பந்து வீச்சுல செயல்படல, சொதப்பிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்திய அணியோட பந்து வீச்ச இங்கிலாந்து வீரர்கள் அதிரடியா விளையாடிட்டாங்க. குறிப்பா இங்கிலாந்து வீரர் பென் டக்கெட் சுக்குநூறா உடைச்சிட்டாரு. ஏதோ ஒரு நாள் கிரிக்கெட்ல விளையாடுறது மாதிரி அவர் ரன் குவிக்க இந்திய அணி தோல்வி உறுதியாயிடுச்சு. இதனால பென் டக்கெட் விக்கெட்டை விரைவில் வீழ்த்த வேண்டும் அப்படின்ற நெருக்கடி இந்தியாவுக்கு ஏற்பட்டுச்சு. இந்த சூழ்நிலையில முகமது சிராஜ் வீசிய பந்துல தொண்ணூத்தெட்டு ரன்கள் எடுத்திருந்த போது பென் டக்கெட் ஒரு ஃபுல் ஷாட் ஆடி இருப்பாரு. அப்போ பவுண்டரி லைன்ல நின்னுட்டு இருந்த jaiswal பந்தை பிடிக்கிறதுக்காக ஓடி வந்தாரு. ஆனா கேட்ச வழக்கம் போல தவற விட்டுட்டாரு. இந்த போட்டியில மட்டுமே அவர் மூணு கேட்ச தவற விட்டு இருக்காரு. இந்த கேட்சை மட்டும் jaiswal பிடிச்சிருந்தாரு அப்படின்னா ஆட்டத்துல அது மிகப்பெரிய திருப்பு முனையா அமைஞ்சிருக்கும். ஆனா ஜெய்ஷ்வாலோட இந்த ஒரு தவறால இந்திய அணி போட்டியை இழக்கக்கூடிய நிலை இப்போ ஏற்பட்டிருக்கு. jaiswal சதம் அடிச்சிருந்த நிலையிலுமே ஃபீல்டிங்ல மிகவும் மோசமா செயல்பட்டிருக்காரு. இதன் காரணமா ஜெய்ஷ்வால அணியை விட்டு நீக்கிட்டு ஊருக்கு அனுப்பணும் அப்படின்னு ரசிகர்கள் அவரை கடுமையா விமர்சனம் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில jaiswal கேட்ச கோட்டை விட்டதால சிராஜ் ரொம்பவே கோவப்பட்டிருப்பாரு. அங்கேயே ஆக்ரோஷமா கத்தி தன்னோட கோபத்தை வெளிப்படுத்திருப்பாரு. அதே மாதிரி ட்ரெஸ்ஸிங் ரூம்ல இருந்த கம்பீரும் jaiswal மேல சம கடுப்பாயிருப்பாரு. இங்கிலாந்து அணிக்கு முதல் இன்னிங்ஸ்ல அதிக ரன்கள் எடுத்த ஓலி போப், ஹாரி புரூக் மற்றும் பென் டக்கெட் மூன்று பேட்ஸ்மேன்களுக்குமே பும்ரா பந்து வீச்சுல jaiswal மற்றும் ரவீந்திர ஜடேஜா கேட்ச் வாய்ப்பை தவற விட்டாங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இதன் காரணமா தான் இங்கிலாந்து அணி இந்திய அணிக்கு மிக நெருக்கமா ஸ்கோர் எடுக்க முடிஞ்சது. இந்த நிலையில ஆரம்ப கேட்ச் வாய்ப்பை பெரிதா கண்டுகொள்ளாத பும்ராவே இறுதியா ஹாரி புரூக் கொடுத்த எளிய கேட்ச் வாய்ப்பை jaiswal தவற விட்ட போது கோவத்தை ரொம்பவே சிரமப்பட்டு அடக்கிக்கிட்டு அங்கிருந்து போயிட்டாரு. அந்த அளவுக்கு போட்டியில கேட்ச் வாய்ப்பை தவற விட்டு இங்கிலாந்து பக்கமா போட்டியை திருப்பி விட்டுட்டாங்க jaiswal. ஆனா இத பத்தி பேசியிருந்த பும்ரா என்ன சொல்லியிருந்தாருன்னா, இதுக்காக உட்கார்ந்து அழுதுட்டு இருக்க முடியாது, இதை விட்டுட்டு நகர்ந்து ஆட்டத்தை முன்னோக்கி எடுத்துட்டு போகணும், இத தலையில வச்சுக்கிட்டு இருக்க நான் விரும்பல. ஏன் அப்படின்னா அணில இவங்க எல்லாருமே ரொம்பவே யங் பிளேயர்ஸ், சில நேரங்கள்ல பந்தை பார்க்கறது கடினமா இருக்கும், யாருமே வேணும்னு கேட்ச் வாய்ப்பை தவற விடுறது கிடையாது, எல்லாருமே இதுக்காக ரொம்பவே கடினமா உழைக்கிறாங்க, விளையாட்டுல இப்படி நடக்கிறது சகஜம்தான், இதுக்காக கோவமா இருக்கேன் உதைக்கிறேன் அப்படின்னு ஃபீல் கிரியேட் செஞ்சு அவங்க மேல அழுத்தத்தை உண்டாக்கவும் கூடாது, எங்களோட வீரர்கள் இப்படியான அனுபவங்கள்ல இருந்து தொடர்ந்து பாடம் கத்துக்குவாங்க அப்படின்ற மாதிரி பும்ரா ரொம்பவே பெருந்தன்மையா பேசியிருந்தாரு. ஆனா அந்த பெருந்தன்மை சிராஜ்க்கு இல்ல அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா jaiswal கேட்ச டிராப் பண்ண அடுத்த நிமிஷம் அவர் ரொம்பவே ஆக்ரோஷமா கத்தி கோவத்தை வெளிப்படுத்தி இருப்பாரு. நன்றி, வணக்கம்.